வணக்க நண்பர்களே, நேற்று இரவு நைட்டு சார்ஜாவில் நடந்த ட்ரை சீரிஸ் பாகிஸ்தான் விர்சஸ் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அணி வந்து மோதினாங்க. இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு ஒரு பிளேயர், யூஏயோட ஒரு பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரண பயத்தை காமிச்சிருக்காரு. இந்த மேட்ச்சில் வந்து என்னதான் நடந்தது, யார் இந்த மேட்ச் வின் பண்ணாங்க, என்னதான் இந்த மேட்ச்சில் ஒரு சுவாரஸ்யம் இருந்ததுன்னு தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட shandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னா பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, இன்றைக்கி வந்து வீடியோ தெளிவாக வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை சீரிஸ் மேட்சை தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வர்சஸ் UAE Afghanistan இவங்க தான் ட்ரை சீரிஸ் விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ட்ரை சீரீஸில் ஆப்கானிஸ்தான் வர்சஸ் பாகிஸ்தான் ஒரு மேட்ச் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இது வந்து ரெண்டாவது மேட்ச் பாகிஸ்தான் வர்சஸ் வந்து ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் வந்து நேற்று நைட்டு 8:30 மணிக்கு இந்த மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. முதல்ல டாஸ் வின் பண்ண பாகிஸ்தான் நாங்கள் வந்து பேட் செய்கிறையா அப்படின்னு வந்து முடிவு பண்ணாங்க. முதல்ல பேட்டிங் வந்து அவங்கள ஒரு புத்திசாலித்தனமான ஒரு முடிவை எடுத்தாங்கன்னு சொல்லலாம். அவங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த டாஸ் வின் பண்ணக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணி ஒரு அருமையான ஸ்கோரை வந்து பார்த்தீங்கன்னா ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அணிக்கு எதிராக வந்து சூப்பரான ஸ்கோர் வந்து செட் பண்ணாங்க. 20 ஓவருக்கு 207 அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை வந்து கொடுத்தாங்க யூஏஇக்கு வந்து பார்த்தீங்கன்னா. அதுலேயே குறிப்பாக சொல்லணும்னா பாகிஸ்தானோட பேட்டிங் ஓப்பனிங் பேட்ஸ்மேனான சாய் அயூப் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 38 பந்து தான் பிடிச்சாரு. 69 ரன் சும்மா வேற லெவல் பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஹசன் நவாஸ் அதுக்கு மேலே ஒரு வேற லெவல் பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் ஆகிருந்ததுங்க. வெறும் 26 பந்துகளில் பார்த்தீங்கன்னா 56 ரன் குவித்தார். ஒரு அட்டாக்கிங் பேட்டிங் ஆடினார்னு சொல்ல ஹசன் நவாஸ். இந்தியா ஆசிய கோப்பையில் இந்தியாவுக்கு ஒரு அச்சுறுத்தல் பேட்ஸ்ல வந்து என்ன பொறுத்த வரைக்கும் ஹசன் நவாஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இவங்க ரெண்டு பேர்த்தோட அட்டகாசமான ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஒரு இமாலய இலக்கை எட்டினாங்க. 207ங்கிற ஒரு டார்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அணிக்கு எதிராக வந்து செட் பண்ணாங்க. ஓகே, 208 ரன் அடித்தா அந்த வெற்றி இலக்கோட ஆரம்பிச்சா வந்து பார்த்தீங்கன்னா யூஏ அணி அவங்களோட பாகிஸ்தானோட பவுலிங்கை வந்து கொஞ்சம் கூட சமாளிக்க முடியாமல் விக்கெட்டுகள் வந்து சர சர சரன்னு சரிஞ்சாங்க. இருந்தாலும் பாகிஸ்தானுக்கு ஒரு மரண பயத்தை காமிச்சாருங்க சாய் ஆசிப் கான்ங்கிற ஒரு பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 35 பால் தான் பிடிச்சாரு. வெறும் 35 பால்ல 77 ரன் அடிச்சு பாகிஸ்தானுக்கு ஒரு மரண பயத்தை காமிச்சாரு. ஒவ்வொரு அடியும் சும்மா மரண அடியா இருந்தது. 6 சிக்ஸ் 6 பவுண்டரின்னு பக்காவான அடியை கொடுத்தாரு. இதனால பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் பாகிஸ்தான் பவுலர் பாகிஸ்தான் பிளேயர்களுக்கு ஐயோ இந்த மேட்ச் நம்ம கைவிட்டு போயிருமான்னு நினைச்சாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கேமை மறுபடியும் இழுத்து பிடிச்சாங்க. இழுத்து பிடிச்சி கடைசியில் 20 ஓவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐக்கிய அரபு அதாவது யூஏ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 20 ஓவருக்கு 176 மட்டும் தான் அவங்களால அடிக்க முடிஞ்சுது.
8 விக்கெட் லூஸ் பண்ணாங்க. 31 ரன் வித்தியாசத்தில் கடைசியில் பாகிஸ்தான் அவங்களோட அருமையான ஒரு வெற்றியை வந்து பதிவு பண்ணாங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து ஆப்கானிஸ்தானுக்காக ஒரு மேட்ச் வின் பண்ணாங்க. இந்த மேட்ச் இவங்க கூட வின் பண்ணாங்க. இந்த ட்ரை சீரீஸ் மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து டாப் ஃபர்ஸ்ட்ல இடத்துல வந்து இப்போதைக்கு பாகிஸ்தான் இருக்கிறாங்க. இந்த 31 ரன் வித்தியாசத்தில் என்னதான் பாகிஸ்தான் வின் பண்ணினாலும் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா டாப் கண்டென்டராக யார் இருக்காங்கன்னா ஆசிப் கான் தாங்க. பாகிஸ்தான் மாதிரியான ஒரு பெரிய அணிக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆசிப் கானுங்கிற ஒரு சின்ன பேட்டர் அடிச்சு அடி ஒரு மரண பயத்தை காமிச்சிருக்காரு. இந்த டேலண்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆசிப் கானோட இந்த டேலண்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலில் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம புது சேனல் தான், நம்ம வந்து இப்போ தான் வந்து வளரும் யூடியூபராக இருக்கேன். அதனால் உங்களோட ஆதரவு கம்பல்சரி எனக்கு வேண்டும். அதனால் நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் உங்களோட ஆதரவை கொடுங்க நண்பர்களே. நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் பண்ணலாம். Bye bye friends.